News Time நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், நேற்று அந்த நெல்லையில் நடந்த விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம் சார். கவினோட ஆணவ கொலை, அதை பற்றி பேசியிருந்தோம். இன்னைக்கு அந்த கொலை பண்ணவனோட புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்பவே வெளியே வந்துட்டு இருக்கு சார். கையில் பட்டா கத்தியும் நிறைய கத்திகள் வச்சு நிறைய பாட்டு போட்டு அந்த மாதிரியான புகைப்படங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு சார். ஸோ இன்னுமே வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்னவா சார் இருக்கு?
அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவனும் கத்தியோடு நிற்கிற மாதிரி புகைப்படங்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் நிறைய வெளியில் வருது. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து காவல்துறையில் இருக்கவங்க. அவங்க மேலே டிபார்ட்மெண்ட் ரீதியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர கைது பண்ணதாக தெரியல. இந்த பையனுடைய புகைப்படங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது இவன் வந்து ஒரு மிகப்பெரிய கூலிப்படையோட லிங்க் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இவன் இருந்திருக்கான். இன்றைக்கி ஹரிநாடார் அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசுகிறாரு. நீங்கள் வந்து காதலிக்கும் போது வந்து உங்கள் சொந்த ஜாதியிலேயே காதலிங்க, நீங்கள் மாற்று சாதியில் வந்து காதலிக்காதீங்க. கௌசல்யான்னு ஒரு பொண்ணு வந்து மாற்று சாதியில் காதலிச்சதுனால அவரது கணவர் இறக்க அது போராடிச்சு. கௌசல்யான்றது வந்து ஏதோ வீணான ஒரு பொண்ணு மாதிரி ஆகிப்போச்சு, அந்த மாதிரி நிலவரம் வந்துச்சு. நீங்கள் வந்து சொந்த காதல்னால் சொந்த சாதியில் பண்ணுங்க அப்படின்னு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாரு. அவர் வந்து நாடார் பிரமுகர். அவர் எல்லாத்துலேயுமே தலையிடுவார், எல்லா விஷயத்தையும் அவர் பேசுவார். அவர் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான். அவர் வந்து நாடார். அதனால் ஹரி நாடார் வந்து தமிழ்நாட்டில் எங்கே பிரச்சனை நடந்தாலும், அஜித்குமார் இறந்து போனார். அஜித்குமார் பிரச்சனையில் முன்னணியில் நின்னது வந்து போலீஸ் அடித்து தான் அவர் இறந்து போனார். ஆனால் அந்த அஜித்குமார் பிரச்சனையில் முன்னணியில் நின்னது ஹரிநாடார். முழுக்க முழுக்க ஹரிநாடார் தான் நிற்கிறார். இப்போ ஹரிநாடார் வந்து கிட்டத்தட்ட டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கான ஒரு ரவுடி பிரமுகர். அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. ஃபோர்ஜரி, சீட்டிங்கு, கட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மேலே இருக்குது. அவர் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளில் வந்து போலீஸ் நடவடிக்கையே எடுக்க மாட்டேன்து. அவர் வந்து இன்றைக்கி பேசுகிறாரு. இந்த சுர்ஜித்து பார்த்திங்கன்னா இந்த பையன் முழுக்க முழுக்க ரவுடித்தனம் பண்ணியிருக்கான். வெட்டுக்கத்தியோடு நிற்கிறான், பாட்டெல்லாம் போடுறான், பின்னணியில் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போது சுர்ஜித்தோட ஆக்டிவிட்டீஸ் ஃபுல்லாக விசாரிக்கும்போது அவன் வந்து ரவுடிகள் டீமோட கனெக்ஷனில் இருந்திருக்கான். அதனால தான் கவினை வந்து அவன் கொலை பண்ணுறான். கவின் அந்த பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு அவனுக்கு ரிங்கு எல்லாம் மாட்டுது. பர்த்டே செலிப்ரேஷன்ஸில் எல்லாத்துலேயும் இருக்கான். அவன் வந்து 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். சாஃப்ட்வேர் கம்பெனியில் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய பையன்தான். அவன் வந்து அவன் நினச்சிருந்தா வேறு அவன் வேலை செய்கிற கம்பெனிலேயே நல்ல பொண்ணுங்களை லவ் பண்ணியிருக்க முடியும். இது வந்து ஸ்கூல் பீரியட்லேருந்து இந்த லவ் வந்து அவனுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் அந்த காதல் வந்து கற்போட அந்த பையன் அந்த காதலை கொண்டு போயிருக்கான். இது வந்து திடீர்னு நடந்த நிகழ்ச்சியெலாம் கிடையாது. ரெண்டு குடும்பத்துக்குமே இது தெரியும். இந்த காதல்ன்றது ரெண்டு குடும்பத்துக்கும் தெரியும். ரெண்டு குடும்பமும் வந்து பொண்ணு கேட்டு பொண்ணு கொடுக்கறது அது இதுன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையும் நடந்திருக்கு. அந்த பேச்சுவார்த்தையோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் இந்த பையன் போயிட்டு சுர்ஜித் போயிட்டு அவனை வெட்டுறான், கொல்றான். அவன் கூட வந்து கூலிப்படை இருந்திருக்கும் அப்படின்றது தான் சந்தேகம். இதை விசாரித்த இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியன் அவனுடைய ஜாதியை சேர்ந்தவர். காசி பாண்டியன் 20 வருஷமாக அதே ஸ்டேஷனில், பாளையங்கோட்டை அந்த ஸ்டேஷனில் இருக்கிறார். அங்கே வந்து எஸ்ஐயாக இருந்திருக்கார், அங்கேயே இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு. தாமரை கண்ணன் சொல்லிட்டு ஒரு ஏடிஜிபி, அவரு சொந்த ஊரும் நெல்லை தான். அவர் வந்து நெல்லைக்கு வரும்போது எடுபிடி வேலைகள் எல்லாத்தையுமே பண்ணுறவன் தான் இந்த காசி பாண்டியன். இதில் ஹார்டனிங் ஃபேக்ட் என்னென்னா, காசி பாண்டியன் மட்டும் இல்லை, அவனுடைய மனைவியும் போலீஸில் இருக்காங்க, அவங்க எஸ்ஐயாக இருக்காங்க, அவங்களும் நெல்லையில் தான் இருக்காங்க. மேலப்பாளையத்தில் அவங்க எஸ்ஐயாக இருக்காங்க. இந்த காசி பாண்டியன் மேலே ஏற்கனவே அவன் வந்து முக்குலத்தோரோட சப்போர்ட்டாக இருக்கான், முக்குலத்தோர் அப்படின்ற அந்த சாதிய அமைப்புக்கு அவன் சப்போர்ட்டாக இருக்கான்னு ஏகப்பட்ட புகார்கள் வந்து இருக்குது. ஏற்கனவே 2 பேர் கொலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடும் பொழுது ஒரு ரவுடியும் ஒரு திமுக பிரமுகரும் கொலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது 2 பேரையும் கூப்பிட்டு அவன் வார்ன் பண்ணுறான். நீங்கள் உங்கள் 2 பேரும் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கொலை செய்ய போகிறீங்கன்னு வார்ன் பண்ணுறான். நீ அதை கேட்டுட்டு அந்த ரவுடி வந்து அந்த திமுக ஆளை வந்து வெட்டிடுறான், கொலை பண்ணிடுறான். நீ எப்படி வார்ன் பண்ண போச்சு, அதனால் ஒரு கொலை நடந்ததுன்னு அவனை சஸ்பெண்ட் கூட பண்ணி வைக்கிறாங்க. ஆனாலும் அந்த காசி பாண்டியன் வந்து அதே ஸ்டேஷனுக்கு வாங்கிட்டு வரான். ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் நெல்லையில் சின்ன ஊருங்க அது, ரைட்டா? ரொம்ப சின்ன ஊர். நம்ம சென்னையில் புரசைவாக்கம் மாதிரி தான் இருக்கும் நெல்லை. அதில் வந்து 8 போலீஸ் ஸ்டேஷன் தான், ரைட்டுங்களா? அதில் வந்து எஸ்ஐ, கிரைம் எஸ்ஐ எல்லாருமே வந்து முக்குலத்தோர், ஒரே ஒரு சாதியை சார்ந்தவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய 8 போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருக்காங்க. அப்போது உங்களுக்கு ரவுடிசம் எப்படி வளரும்? அப்போது இந்த சுர்ஜித் மாதிரி ஆட்கள்லாம் வந்து காசி பாண்டியன்ற இந்த இன்ஸ்பெக்டரோட ஆதரவில் தான் அவன் வந்து வளர்றான். ஏற்கனவே அவங்க போலீஸ் ஃபேமிலி. அதனால் இப்போ வந்து சுர்ஜித்தோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது கூலிப்படையோட தொடர்போட காசி பாண்டியன் ஆதரவோட வளர்றான் அவன். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே, நெல்லை ஃபுல்லாகவே 8 police inspectors crime and L&O வந்து முக்குலத்தோர். அது இல்லாமல் 5லேருந்து 6 எஸ்ஐ வந்து முக்குலத்தோர், ரைட்டுங்களா? காசி பாண்டியனுடைய ஒய்ஃபும் அங்கே தான் இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க முக்குலத்தோர் தான் போட்டுறாங்க இவங்க. இப்போ இந்த ஹரிநாடார் மாதிரி ஆட்கள்லாம் வந்து எதானாலும் தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் ஹரிநாடார் தான் குரல் கொடுப்பார். அப்போனா அவர் யாரோட பேக்ரவுண்ட்லேருந்து குரல் கொடுக்குறாரு? டேவிட்சன் தேவாசீர்வாதத்தோட பேக்ரவுண்ட்லேருந்து தான் ஹரிநாடாரோட குரல் வந்து பெரிய அளவுக்கு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லா இடத்துலையுமே லாண்ட் ஆர்டர்லேயும் சரி, இதுலேயும் வந்து போலீஸ் ஃபுல்லாக வந்து முக்குலத்தோரையும் 2 கம்யூனிட்டி தான் நாடார், இந்த 2 கம்யூனிட்டியும் தான் டோட்டலாக வருது. உளவுத்துறை முழுக்க முழுக்க முக்குலத்தோர். இதில் வந்து உளவுத்துறையில் பார்த்திங்கன்னா ஸ்டீஃபன் ஒரு ஏடிஎஸ்பியை போட்டிருக்காங்க. இவர் வந்து உளவுத்துறையில் இருந்துக்கிட்டே இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ப்ரைவேட் காலேஜில் லெக்சரராக இருக்கார். 6 மணிக்கு மேலே இவரை பிடிக்கவே முடியாது. இவர் வந்து ப்ரைவேட் காலேஜில் போய் கோச்சிங் எடுப்பார் இவர். ஏன்னா இவர் ஏன் அப்படி எடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மணிக்கு மேலே ஒரு ஏடிஎஸ்பி, எஸ்பி லெவலில் இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரி ஒரு ப்ரைவேட் காலேஜ் லெக்சரராக அவர் ஏன் இருக்கார் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா, அவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதத்தோட உறவினர், ரைட்டுங்களா, உளவுத்துறையில். அதே மாதிரி ரவுடிசம், தமிழ்நாடு முழுக்க ரவுடிகளை வந்து கண்காணிக்கிற ஒரு டீமு. அந்த டீமில் பார்த்திங்கன்னா இப்போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்தது. அதில் முழுக்க முழுக்க ரவுடிகள் வந்து இன்வால்வ் ஆகி தான் அந்த படுகொலை வந்து நடந்தது. அந்த ரவுடிகளை கண்காணிக்கிற டீம் முழுக்க வந்து நாடார்களை தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போது நாடார்களில் பெரிய பெரிய ரவுடிகள்லாம் இருக்காங்க.
காசுக்காக கொலை பண்ணுறவன், கடத்துகிறவன், ஆள் கடத்தல் பண்ணுறவன் எல்லாம் இருக்காங்க. அப்போது அந்த ஆள் கடத்தல் பண்ணுறவன், கொலை பண்ணுறவன் எல்லாமே இந்த நாடார் டீம் தான் கண்காணிக்கணும். இந்த டீம் தான் கண்காணித்து ஏடிஜிபிக்கு சொல்லணும், டிஜிபிக்கு சொல்லணும். இந்த டீம் தான் கண்காணித்து ரவுடிசத்தோட மூமெண்ட் இருக்குது, இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து ஒரு கட்சியுடைய மாநில ஆம்ஸ்ட்ராங் மாதிரி கட்சியுடைய மாநில தலைவரை கொலை பண்ண போகிறாங்கன்னு சொல்ல வேண்டிய கடமை வந்து இந்த ரவுடிசத்தை கண்காணிக்கிற டீமுக்கு இருக்குது. அந்த டீம் முழுக்க முழுக்க நாடார்கள் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகே ராஜேந்திரன் ஒருத்தர், அவர், அப்புறம் தாமரைக்கண்ணன் ஒருத்தர், அதுக்கு தாமரைக்கண்ணன் வந்து முக்குலத்தோர், டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து ஐஜி உளவுத்துறையாக இருந்திருக்காரு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிசிஐடியில் ஒரு அம்மா இருக்காங்க எஸ்பியாக. அந்த அம்மாவும் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சார்ந்தவங்களாக இருக்காங்க. இவங்க வந்து அந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க வந்து கொலை குற்றங்களில் ஈடுபட்டாலும் அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போடுறதே கிடையாது. டோட்டலாக வந்து இவங்க சார்ஜ் ஷீட் போடுறதே கிடையாது. அது இல்லாமல் ஒரு டிஎஸ்பி வந்து சாதி வெறியோடு பேசக்கூடிய ஆடியோக்கள் எல்லாமே வெளியில் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு டோட்டலாக வந்து சாதி வெறி வந்து பெரிய அளவுக்கு தமிழகத்தில் நடக்குது. இந்த ஆணவ கொலைகள் நடக்குது. இந்த ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வருங்கன்னு சிபிஎம் வந்து ரொம்ப நாளாக வந்து திமுக அரசை வந்து டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி முதல்வர் கண்டுக்கவே இல்லை, டோட்டலாகவே கண்டுக்கல. அது வந்து மிகப்பெரிய விஷயமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த போலீஸ் முழுக்க வந்து இந்த ரெண்டு கம்யூனிட்டி, நாடார்கள் ப்ளஸ்
முக்குலத்தோர்.
முக்குலத்தோர், இந்த ரெண்டு கம்யூனிட்டி போகுது. இதை வந்து ஐஜி இன்ட்டாக இருக்கிறவர் செந்தில்வேல், அவரும் இதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஏன்னா அவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை பகைச்சிக்க விரும்பலை. டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து பெரிய அளவுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள், உதயச்சந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளோடலாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கார். ரைட்டா? அவர் எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறாரு. இப்போது நிகிதா, அஜித்குமார் அடித்து கொன்ன நிகிதாவுக்கு எல்லா உதவியும் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அவர் எல்லாத்தையும் செய்கிறாரு, எல்லாத்தையும் இது பண்ணுறாரு. அவர் வந்து ஃபுல் கண்ட்ரோலை வந்து தமிழகத்தில் லா அண்ட் ஆர்டரில் எடுத்து வச்சுக்கிறாரு. அப்போது அவர் தானே வந்து இந்த ஆணவ கொலைக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறவர் யார்? டேவிட்சன் தேவாசீர்வாதம் பதில் சொல்லவே இல்லை.
டோட்டலாக ஒரு பதில் சொல்லவே இல்லை. அதே நெல்லையில் ஒரு காங்கிரஸ் தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார். காங்கிரஸை சேர்ந்த ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கார். அதுக்கும் டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கிட்ட பதிலே இல்லை. அதே மாதிரி செந்தில்வேல் உளவுத்துறை ஐஜி அவர்கிட்டையும் இதுக்கான பதில்கள் எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி போயிட்டு இருந்தால் தமிழகத்தை யார் காப்பாற்றுறது? 10 இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 10 இன்சிடெண்ட் நடந்தால் போதுமே. இப்போ அஜித்குமார் இன்சிடெண்ட்டு சிபிஐக்கு விசாரணைக்கு தள்ளி விட்டீங்க, அது ஒரு இன்சிடெண்ட் போயிடுச்சா. இப்போ கவின் இன்சிடெண்ட்டு, இதில் நடவடிக்கையே இல்லை. யாராவது வந்து போய் சொல்லணும்ல சிஎம் கிட்ட, இந்த மாதிரி நடந்திருக்கு இன்சிடெண்ட்டு, அவங்க அம்மா அப்பா போலீஸில் இருக்காங்க, அவங்க மேலே வந்து நடவடிக்கை வந்து எடுக்க மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு அழுகுரல் வந்து வெளியில் கேட்கணும்ல. இது வரைக்கும் கேட்கல. சிஎம் கிட்ட போய் இந்த விஷயங்கள் போகல. அப்போ யார் கொண்டு போய் சொல்கிறது? ஐஜி செந்தில்வேல் கொண்டு போய் சொல்லணும், இல்லைன்னா டேவிட்சன் தேவாசீர்வாதம் கொண்டு போய் சொல்லணும். ரெண்டு பேருமே சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் அங்கங்கே இருக்கிறாங்க. தமிழ்நாடு போலீஸ் ஃபோர்ஸே இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் இருக்குது. தாமரைக்கண்ணன் வந்து ஃபுல்லாக முக்குலத்தோராக ரொப்பி வச்சுட்டாரு. இவர் வந்து முழுக்க நாடார்களாக ரொப்பி வச்சுட்டாரு. அப்போது இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் அவங்க எல்லாருமே வந்து தமிழக அரசுக்கு லாயலாக இருக்காங்களோ இல்லையோ, ஜாதிக்கு ரொம்ப லாயலாக இருக்காங்க.
அவங்க ஒரு ஜாதிக்கு ரொம்ப லாயலாக இருக்கு சார். இதை தொடர்ந்து நேற்று ஒரு மாணவனை கொலை பண்ணியிருந்தாங்க சார், காதல் விவகாரத்திலேயே. அதில் வந்து திமுகவை சேர்ந்த கே தனசேகரன் அவர்கள் இன்வால்வ் ஆயிருந்தார். ஸோ இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்காருமே சார். ஸோ அதை எப்படி சார்?
கே நகர் தனசேகரன் வந்து சென்னை நகரில் ஒரு பெரிய ஃபிகர். கே நகர் தனசேகரனுடைய மகள் கனிமொழியுடைய மகன் தான் சந்துரு. அவனும் விஜயா தாயன்பன்னு கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அம்மா இருக்காங்க, மியூசிக்லாம் பண்ணுவாங்க. அந்த அம்மாவுடைய பேரனும் ரெண்டு பேரும் வந்து இதில் இன்வால்வ்டு. இதில் வந்து கே நகர் தனசேகரன் வந்து இன்வால்வ்டு. அவர் வந்து நிதின் சாயின்னு ஒரு பையனை கார் ஏற்றி கொன்னுட்டாங்க. அபிஷேக்ன்ற ஒரு பையன் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறான். இது வந்து முழுக்க முழுக்க இவங்க பண்ண க்ரைமு. ஒரு லவ்வுக்காக இவங்க பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு லவ் ஒன்று, வெங்கடேசன் ஒரு பையன் ஒன் சைடடாக லவ் பண்ணியிருக்கான் ஒரு பொண்ணை. அந்த பொண்ணுக்கு ஆதரவாக இவங்க பண்ணியிருக்காங்க. இதில் கே நகர் தனசேகரன் பையன் கார் ஏற்றி கொலை பண்ணதோட தலைமறைவாயிட்டான். கூடவே விஜயா தாயன்பனுடைய பேரனும் தலைமறைவாயிட்டான். நாங்கள் 2-3 அட்வொகேட்ஸ் அதில் இருந்தவங்கள மட்டும்தான் பிடிக்க முடிஞ்சுது, இவங்களை பிடிக்க முடியலன்ற ரிப்போர்ட்டை சென்னை நகர போலீஸ் வந்து சிஎம்க்கு கொடுக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், கவின் விஷயத்தில் எந்த ரிப்போர்ட்டையுமே வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதமும் ஐஜி செந்திலும் வந்து கொடுக்கறது இல்லை அப்படின்றத நம்ம ஒரு குற்றச்சாட்டாக வச்சோம். ஆனால் சென்னை நகர போலீஸ் கமிஷனர் அருண் வந்து நேரடியாக இந்த விஷயத்தில் திமுக பிரமுகரோட பேரன் வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சென்னை நகர கமிஷனர் போய் சிஎம் கிட்ட சொல்கிறார். சிஎம் வந்து டென்ஷன் ஆகிட்டார். அவர் நேரடியாக ஃபோன் எடுத்து கேகே நகர் தனசேகரனுக்கு ஃபோன் போட்டு உடனடியாக உன் பையன் வந்து போய் சரண்டர் ஆகணும், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துடும், உங்கள் வீட்டுக்கு போலீஸ் தேடி வந்துடும், உன்னையும் கட்சியை விட்டு நான் எடுத்துருவேன் அப்படின்னு சிஎம் எச்சரிக்கிறார். இது என்ன நோட்னா, சரியான ரிப்போர்ட் வந்து சிஎம்முக்கு போயிடுச்சுன்னா சிஎம் எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இது. அவர் அப்படி சொல்கிறாரு. வேகமாக சொன்ன உடனே அதிகாலையிலேயே கொண்டு போய் சரண்டர் பண்ணிட்டான். நேற்று நைட்டு போய் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி சிஎம் சொல்கிறாரு, அதிகாலையிலே போய் கொண்டு போய் பேரனை சரண்டர் பண்ணிட்டார் கே நகர் தனசேகரன். கூடவே விஜயா தாயன்பன், அவங்க கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கம், அவங்களுடைய பேரனையும் போலீஸ் வந்து கைது பண்ணிருச்சு. அவனும் போய் சரண்டர் ஆகிட்டான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் எப்படி வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த சம்பவம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் எப்படி கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு நெல்லை கவின் சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்குது. இது வந்து சென்னைக்கும் நெல்லைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சென்னையில் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா கே நகர் தனசேகரன் முக்குலத்தோர், அவரை காப்பாற்றுறதுக்கு சென்னையில் எந்த போலீஸ் அதிகாரிகளும் இல்லை. ரைட்டா? அங்கே வந்து அந்த சுர்ஜித்தோட அம்மா அப்பா அவங்க முக்குலத்தோர், அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய போலீஸ் படையே அங்கே இருக்குது. அப்போது சென்னையில் இங்கே ஜாதி ப்ளே ஆகலை, அங்கே வந்து ஜாதி ப்ளே ஆகுது. இதுதான் வந்து சென்னைக்கும் நெல்லைக்குமான வித்தியாசம்.
வித்தியாசம்.
ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் எப்படி டீல் பண்ணுறாங்க, டேவிட்சன் தேவாசீர்வாதம் எப்படி டீல் பண்ணுறாரு, அருண் எப்படி டீல் பண்ணுறாரு, ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் வந்து இந்த ரெண்டு இன்சிடென்ட்லேயும் தெரியும். இப்போ அஸ்ரா கார்க்குன்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர் வந்து முழுக்க முழுக்க பல விஷயங்களை வந்து பண்ணுறாரு. அது கும்மிடிப்பூண்டியில் வந்து அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ண நார்த் இந்தியனை பிடிக்கிறாரு. அவரு நார்த் இந்தியன், அவர் வந்து அங்கே ஜாதி பார்க்கல, மொழியும் பார்க்கல, எதையும் பார்க்கல, பிடிக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஆணவ கொலை நடக்க இருந்தது. அந்த தேனியிலேருந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அந்த பையனையே பிரிக்கிறதுக்காக போலீஸ் காரில் ஜெயராம்ன்ற ஏடிஜிபி சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி தலைமையில் அந்த கார் அங்கே போகுது. அப்போது வந்து அவர் அதை கண்டுக்கவே இல்லை, அதை பற்றி கவலையப்படலை, தூக்குறாரு. அவர் போலீஸ் ஏடிஜிபி ஜெயராமோட கார் வர்றதை பற்றியும் அவர் யோசிக்கல, அஸ்ரா காருக்கு அவர் தூக்குறாரு. அதில் வந்து முக்கியமான குற்றவாளிகள் வந்து பிடிபடுறாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் சார் வந்து அதை பாராட்டுறார். ஸோ போலீஸ் வந்து ஜாதி பார்க்காம, மொழி பார்க்காம, இனத்தை பார்க்காம வேலை செய்யணுன்றதுக்கு உதாரணமாக அருணும் அஸ்ரா கார்க்கும் இருக்காங்க. ஜாதியோடு தான் நாங்கள் வேலை பார்ப்போம் அப்படின்றதுக்கு உதாரணமாக டேவிட்சன் தேவாசீர்வாதமும் செந்திலும் இருக்காங்க. செந்தில் அதை கண்டுக்க மாட்டுறாரு, அவ்வளோதான். டேவிட்சன் வந்து முழுக்க சாதியோடு தான் அவர் வேலை பார்க்குறாரு. அந்த சாதி வெறி வந்து கொலைகளாக மாறுது, அஜித்தோட கொலையாக மாறுது, லாக்அப் டெத்தாக மாறுது, ஆணவ கொலையாக மாறுது. இங்கே வந்து ஒருத்தன் சொகுசுக்காரை ஏற்றி சாவடிக்கிறான். அதுக்கு உரிய நீதியை வந்து அருண் வந்து வாங்கி கொடுக்குறாரு. அதுக்கு முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போகிறாரு. முதல்வர் நேரடியாக அதில் தலையிடுறார். ஸோ ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் அதுதான்.
தவெக தலைவரான விஜய் வந்து இன்னைக்கு ஒரு கூட்டம் வச்சிருந்தார் சார். அதில் வந்து ஒரு செயலியை வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த செயலி வந்து பிஜேபி நிர்வாகியோடது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மைதான். அதாவது my TVK அப்படின்றது வந்து செயலி. அந்த செயலி எப்படின்னா, இப்போது உங்கள் ஒருங்கிணைவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறார் இல்லையா, அந்த மாதிரி ஒரே நேரத்தில் 18,000 பேரை வந்து உறுப்பினராக சேர்த்து அவங்க வீட்டு வாசலில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டணுன்றது தான் தவெகவுடைய ஸ்ட்ராட்டஜி. அதில் கூட புஸ்ஸி ஆனந்த் படம் இருக்கக்கூடாது, விஜய் படம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதில் திருத்தம்லாம் விஜய் பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த my TVK செயலியை வந்து சமஸ்தான் இன்ஃபோடெக் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் அதை தயாரித்து வெளியிட்டிருக்கு. அதை வந்து சுப்பிரமணியம் முத்துசுவாமி அப்படின்றவர் தான் அதோடைய ஓனரு. இவங்க வந்து சுப்பிரமணியம் முத்துசுவாமி வந்து 2011 மண்ணச்சநல்லூரில் பிஜேபி கேண்டிடேட்டாக போட்டி போட்டிருக்காரு. 2015 வந்து ஸ்ரீரங்கம் கேண்டிடேட்டாக இவர் போட்டி போட்டிருக்காரு. அப்போது நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, பாஜகவுக்கும் எங்களுக்கும் லிங்க் இல்லைன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி அதிமுகவில் கூட கடம்பூர் ராஜுன்னு ஒரு அமைச்சர் வந்து வாஜ்பாய் அரசை கவிழ்க்கக்கூடிய முடிவை வந்து ஜெயலலிதா எடுத்தது மிக தவறான செயல்னு அவர் மிகப்பெரிய அரசியல் ஞானி மாதிரி பேசியிருக்கார். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி கீழே இருக்கிறதுனால ஜெயலலிதா அந்த பீரியடில் எடுத்த முடிவை வந்து ஒரு இன்னைக்கு விமர்சிக்கிறார். ஆனால் ஜெயலலிதா அதுக்கு பிறகு நான் மிக சரியான முடிவை எடுத்தேன், இனி எக்காரணத்தை கொண்டும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அடுத்த தேர்தலையே பாஜகவோட கூட்டணி வச்சாங்க அவங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து விசாரிக்கிறார். அப்போது பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுனால அதிமுகவே இப்படி மாறக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாஜக எங்கள் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக அவங்களுடைய செயலியை வந்து வேறு எவ்வளோ இன்ஃபோடெக் நிறுவனங்கள் இருக்குது, அவங்கக்கிட்டேருந்து எடுத்துருக்கலாமா? ஏன் பாஜக கையிலேருந்து எடுக்கிறீங்க? ஒன்று. ரெண்டு, இந்த நீங்கள் சேகரிக்கிற டேட்டா, இப்போது ஓடிபி நம்பர் வந்து திமுக வந்து சேகரிச்சது, அந்த ஓடிபி நம்பர் சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு பாஜக வந்து ஒரு வழக்கு போட்டது, ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டது. அது சம்பந்தமான விவாதங்கள்லாம் நடந்தது. அதை எதிர்த்து ஓடிபிக்கு தடை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து திமுக அப்பீலுக்கு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் சேகரிக்கிற இந்த தகவல் பிஜேபிக்கு போகாதா? யார் உறுப்பினர்? இப்போது தாமோதரன் பிரகாஷ்னு என் பேர், என்னுடைய அட்ரஸ்ஸு, என்னுடைய விவரங்கள் எல்லாம் சேர்ந்து நான் டிவிகேல உறுப்பினர் ஆகினேன் அப்படின்னு என் வீட்டு வாசலில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி எல்லாம் பண்ணுறீங்க. இது வந்து நீங்கள் வந்து இப்போது திமுக பண்ணுறது வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பான பிரச்சாரங்களை வச்சு பண்ணுறாங்க. நீங்களும் வந்து பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை டீட்டெயில் வந்து பாஜகவுடைய சாஃப்ட்வேர், அவர்கிட்டேருந்து வாங்குகிற சாஃப்ட்வேரில் தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பாஜகவுக்கு அது லீக் ஆகாதா? ஒருவேளை அதில் என்ன சேஃப்டி இருக்குது? அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு என்ன சேஃப்டி இருக்குது அப்படின்ற கேள்வி தான் எழுந்துள்ளது. ஒரு 2 நிமிஷமாக 3 நிமிஷமாக பேசிட்டு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கூட பேசாமல் உருட்டுன்னு நடந்து ஏஞ்சி நடந்து போயின்னு இருக்கார். விஜய் என்ன அரசியல் பண்ண போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு, அதுக்கான டெக்ஸ்டே இல்லாத ஒரு விதமான ஒரு சூழலில் தான் இருக்குது. இன்றைக்கி இந்த செயலியை லான்ச் பண்ணிட்டு போயிட்டார்.
பிஜேபி நிர்வாகிகளோட பட்டியல் விட்டுருக்காங்க சார். ஸோ அந்த பட்டியலில் யார் யார் இருக்கா? இப்போ இந்த பட்டியல் வந்து எந்த மாதிரியான முடிவுகள் எடுத்து போகும் சார்?
பிஜேபியுடைய நிர்வாகிகள் பட்டியல் ஃபுல்லாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா குஷ்புவுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை வந்து குஷ்புவை வந்து காலி பண்ணார். இவங்க வந்து இப்போ குஷ்புவுக்கு வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாநில துணைத் தலைவராக குஷ்பு கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி தன்னோட ஆதரவாளர்களுக்கு எல்லாருக்கும் பதவி கொடுத்துருக்காரு நயினார் நாகேந்திரன். அது இல்லாமல் மாநில துணைத் தலைவர், மாநில செயலாளர் எதையுமே மாற்றலை. கேடி ராகவனை வந்து ஒரு அனி ட்ராப் வீடியோ போட்டு இவர் வந்து கேடி ராகவனுக்கு வந்து ஒரு பெண்ணோட அவர் செக்ஷுவலாக பேசுகிற மாதிரி வீடியோ போட்டு ஒரு பெரிய பிரளயத்தை உருவாக்குனார் இவர் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு தெரிஞ்சுதான் அது நடந்தது. அது எடுத்த பத்திரிகையாளரும் அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான பத்திரிகையாளர் தான். அந்த மாதிரி நடந்தது. அந்த கேடி ராகவன் வந்து இப்போ மறுபடியும் பொறுப்புக்கு வந்திருக்காரு. அதே மாதிரி தமிழிசைக்கு எதிராக குரல் கொடுத்த எஸ்ஜி சூர்யான்னு ஒரு ஆள், அவர் வந்து இளைஞர் அணிக்கு அவரை கொண்டு வந்திருக்காங்க. உமா ரதி அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளராக இருந்த பொண்ணை வந்து மாற்றிட்டு கவிதா ஸ்ரீகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ஆனால் வினோஜ் பி செல்வம் தூக்கலை, கார்த்தியாயினி தூக்கலை, சசிகலா புஷ்பா தூக்கலை, ரைட்டுங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா சிறுபான்மை அணியில் வந்து எஸ்ஜே நம்ம சூர்யா, திருச்சி சூர்யா, அவருக்கு குடைச்சல் கொடுத்த ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவை தூக்கிட்டு ஜான்சன் ஜோசப்னு கோயம்புத்தூர்காரரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. டோட்டலாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் யாரையுமே டச் பண்ணல, நிர்வாகிகள் யாருமே டச் பண்ணல, தன்னோட ஆதரவாளர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போது சுந்தர்னா நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு இவர் வந்து இவரோட ஆதரவாளர் பதவி கொடுத்துருக்காரு. இவரோட ஒன்றா வந்து கட்சியில் சேர்ந்தது கார்த்தியாயினின்னு ஒரு அம்மா. அந்த அம்மாவுக்கு மாநில பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துருக்காங்க இவங்க. அதே மாதிரி அண்ணாமலை ஆதரவாளர்களை தூக்கலை, எந்த டச்சும் பண்ணல. இவர் அண்ணாமலைக்கும் பயப்படுறாரு. அதுக்கப்புறம் இவரும் இவருடைய ஆதரவாளர்களை கொஞ்சம் பேரை போட்டிருக்காரு. குஷ்புவுக்கு இடம் கொடுத்ததும் கேடி ராகவன் அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள், அவருக்கு இடம் கொடுத்தது. தமிழிசைக்கு எதிராக குரல் கொடுத்த எஸ்ஜி சூர்யாவுக்கு இடம் கொடுத்தது. இந்த மாதிரி சில சில மாற்றங்கள் பண்ணியிருக்காரு. அப்படியே எல்லாத்தையும் காம்ப்ரமைசிங்காக கொண்டு போகிற ஒரு டெக்னிக்கில் தான் நயினார் நாகேந்திரனுடைய இந்த பதவி கொடுக்கும் வைபவம் பாஜகவில் நடந்து முடிந்திருக்கிறது.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து நேர்காணலில் பேசிட்டு வர ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா. இன்னைக்கு அந்த தர்மஸ்தலாவோட நிலவரம் என்னவா சார் இருக்கு?
தர்மஸ்தலாவில் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, மொத்தம் ஒரே குழியில் 3 பாடி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் ஒரு குழியில் 2.5 அடிக்கு தோண்டும் போது வந்து ஒரு ஆணோட பேன் கார்டு, ஒரு பெண்ணோட ஐடி கார்டு, இதெல்லாமே வந்து சேர்ந்து புதைச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட ரவிக்கையும் கிடச்சிருக்கு.
ஆணோட துணிகளும் கிடைச்சிருக்கு. ஒரே குழியில் 3 பிணங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப லேட்டஸ்டான தகவல்களாக இருக்குது. மொத்தம் 15 பிணங்கள் வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. 2.5 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் அவங்க தொடர்ந்து தோண்டிக்கிட்டு இருக்கிறதா தகவல்கள் நமக்கு இப்போது லேட்டஸ்ட்டாக கிடைச்சிருக்கு.
பல்வேறு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.